நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது மூதேவி என்று அறியப்படும் தவ்வை தேவி பற்றிய தகவல்களை பற்றிதான். மூதேவி என்னும் சொல்லானது அவச்சொல்லாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதன் உண்மை பொருளை உணர்ந்தால் நாம் அப்படி கூற மாட்டோம். மூதேவி என்பவர் திருப்பாற்கடலில் இருந்து உதித்த ஸ்ரீதேவி ஆகிய திருமகளின் சகோதரியாக கருதப்படுகிறார். இவர் பாற்கடலில் இருந்து திருமகள் உதிப்பதற்கு முன்பே உதித்த தேவி என்பதால் மூதேவி என்று அறியப்படுகிறார். தமிழில் மூ என்ற சொல்லுக்கு மூத்த என்ற பொருளும் உண்டு. அதனால் இவரை மூத்த சகோதரி என்றும் மூத்த தேவி என்றும் சொல்கின்றனர். மூதேவி என்பவரை சமஸ்கிருதத்தில் ஜேஷ்டா தேவி என்று கூறுகின்றனர். ஜேஷ்டா என்பது தமிழில் முதல் என்று பொருள்படும். முதலில் உதித்த தேவி என்பதால் இவரை மூதேவி என்று சொல்கின்றனர். மூதேவிக்கு தவ்வை தேவி என்றும் மகாமூடி என்றும் தசமகா வித்யா தேவிகளில் ஒருவரான தூமாவதி தேவி என்றும் பெயர் சொல்கின்றனர். தவ்வை என்பதற்கு பழந்தமிழில் தாய் என்று பொருள்படும். தாய் தெய்வமாக இவர் திகழ்வதால் இவரை தவ்வை தேவி என்று கூறுகின்றனர். மூதேவியானவர் பருத்த மார்பையும் பெருத்த வயிறையும் காக்கை கொடியையும் கழுதை வாகனத்தையும் முரம் மற்றும் துடைப்பம் ஆகிய ஆயுதங்களையும் கொண்ட தெய்வமாக விளங்குகிறார். காக்கை என்பது ஒற்றுமையும் கழுதை என்பது உழைப்பையும் முரம் மற்றும் துடைப்பம் ஆகியவை சுத்தத்தையும் வழங்கும் கருவிகளாக பார்க்கப்படுகிறது. எனவே மூதேவி என்பவர் அவரை வழிபடுவோருக்கு வளத்தையும் ஒற்றுமையும் சுத்தத்தையும் வீரத்தையும் வழங்கும் தெய்வமாக பார்க்கப்படுகிறார். மூதேவி என்பவரை பழந்தமிழர்கள் குலதெய்வமாக வைத்து வழிபட்டுள்ளனர். சோழர்கள் மற்றும் பல்லவ மன்னர்கள் பெரும்பாலும் மூதேவியை காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வழிபட்டுள்ளனர் என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. ஒரு இடத்தில் சுத்தமாக இருந்தால் அங்கு ஸ்ரீதேவி வாசம் செய்வார் என்று சொல்வதை கேட்டிருப்போம். அந்த சுத்தத்தை வழங்கும் தெய்வமாக திகழ்பவர் மூதேவி என்கின்ற தவ்வை தேவி ஆவார். இனி வரும் காலங்களில் நாமும் மூதேவி என்கின்ற திருநாமத்தை அவச்சொல்லாக பயன்படுத்தாமல் சுபச்சொல்லாக பயன்படுத்தி பயன்பெறுவோமாக.